Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ளது இந்தியாவின் பஞ்சாப் மாநிலம். பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ட்ரோன் மூலம் பஞ்சாப் எல்லைக்குள் போதைப்பொருள் கடத்துவது போன்ற நாச வேலைகளை செய்கின்றனர். இதனால் பஞ்சாபில் எளிதாக போதைப்பொருள் கிடைக்கிறது. அம்மாநில இளைஞர்கள் மத்தியில் போதைப்பொருள் பழக்கம் நாளுக்கு நாள் மிக வேகமாக பரவுகிறது. பஞ்சாபில் கடந்த 14 நாட்களில் 15 இளைஞர்கள் போதை பழக்கத்தால் உடல்நலம் பாதித்து இறந்துள்ளனர். சுயநினைவு கூட இல்லாமல் நடு ரோட்டில் தள்ளாடும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வேகமாக பரவுகிறது. ஆண் பெண் வேறுபாடின்றி இளைய சமுதாயம் போதையில் தள்ளாடுவது சமூக ஆர்வலர்களை கவலையடைய செய்துள்ளது. போதைப்பொருள் கும்பலுடன் பஞ்சாப் போலீசாருக்கு நட்புறவு இருப்பதால் விற்பனை தங்கு தடையின்றி நடப்பதாக கூறப்படுகிறது. போதைப்பொருள் நடமாட்டத்தை ஆளும் ஆம்ஆத்மி அரசு கட்டுப்படுத்த தவறியதாக காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. பஞ்சாபிலிருந்து பிற மாநிலங்களுக்கும் போதைப்பொருள் கடத்தப்படுவதாக புகார்கள் உள்ளன. போதைப்பொருள் நடமாட்டத்தை ஒழித்து கடத்தல்காரர்களை பிடிக்க ஆபரேஷன் ஈகிள் என்ற நடவடிக்கையை பஞ்சாப் போலீஸ் தொடங்கியுள்ளது. இதுகுறித்து பஞ்சாப் சட்டம் ஒழுங்கு சிறப்பு டிஜிபி ஆர்பிட் சுக்லா கூறுகையில், பஞ்சாப் முழுவதும் ஆபரேஷன் ஈகிள் நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறோம். போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க பஞ்சாப் போலீசாரின் உறுதியான தீர்மானம் இது. இதற்கான மும்முனை உத்தியை செயல்படுத்துகிறோம். அதாவது போதைப்பொருள் விற்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது, போதைப்பொருளின் தீமைகள் பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கடத்தல்காரர்களுக்கு எதிரான போலீஸ் நடவடிக்கைக்கு உதவ ஊக்கப்படுத்துவது, போதைப்பொருள் பிடியில் சிக்கிய இளைஞர்களை மீட்பது என மூன்று நிலைகளாக ஆபரேஷன் ஈகிள் நடப்பதாகவும் கூறினார்.
ਔਰ ਇਸ ਦੇ ਤਹਿਤ ਸਾਡੀ 3 ਪ੍ਰੋਂਗਡ ਸਟ੍ਰੈਟਜੀ ਹੈ। ਇੱਕ ਹੈਗੀ ਹੈ ਸਟ੍ਰਿਕਟ ਐਨਫੋਰਸਮੈਂਟ, ਕਿ ਜਿਹੜੇ ਨਸ਼ਾ ਵੇਚਣ ਵਾਲੇ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਸਖਤ ਕਾਰਵਾਈ ਕੀਤੀ ਜਾਵੇ। Second is educating the people, ਕਿ ਲੋਕਾਂ ਨੂੰ ਨਸ਼ਿਆਂ ਦੇ ਜਿਹੜੇ ਦੁਸ਼ਪਰਿਣਾਮ ਹੈ, ਉਹਨਾਂ ਬਾਰੇ ਜਾਣਕਾਰੀ ਦਿੱਤੀ ਜਾਵੇ ਔਰ ਪ੍ਰੇਰਿਤ ਕੀਤਾ ਜਾਵੇ ਕਿ ਉਹ ਪੰਜਾਬ ਪੁਲਿਸ ਦਾ ਸਾਥ ਦੇਣ, ਤਾਂ ਕਿ ਅਸੀਂ ਇਹ ਜਿਹੜੇ ਡਰੱਗ ਵੇਚਣ ਵਾਲੇ ਆ, ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਸਮਗਲਰਸ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੇ ਖਿਲਾਫ ਸਖਤ ਕਾਰਵਾਈ ਕਰੀਏ।